நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள சௌந்தரவள்ளி தாயார் சமேத சௌந்தரராஜ பெருமாள் கோவிலில் வழிபடுவோருக்கு காலசர்ப்ப தோஷம் நீங்கி சிறப்பான திருமண வாழ்க்கை அமைகிறது. வாருங்கள், இந்த திருத்தலத்தின் சிறப்புகள் பற்றி தற்போது பார்க்கலாம். நாகப்பட்டினம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கோவில். இந்த கோவிலில் மட்டுமே சௌந்தர்யவள்ளி தாயாருக்கு கருடி வாகனம் இருப்பது வேறு எந்த திவ்ய தேசத்திலும் இல்லாத தனிச்சிறப்பாகும். அதாவது பெண் கருட வாகனம் இருப்பது இங்கு மட்டுமே. இந்த திருத்தலத்தில் கருட பகவானுடன் கருடியும் வாகனமாக சேர்ந்து அருள்பாலித்து வருகின்றனர். கப்பல்களுக்கு வழிகாட்ட இந்த கோவிலின் ஏழு நிலை கோபுரங்களின் மீது விளக்குகள் ஏற்றப்பட்டுள்ளன. தற்போது ஒரு நிலை கோபுரம் மட்டுமே உள்ளது. சாலிசுகன் என்ற சோழ மன்னனின் காதலை கைகூட வைத்து காதலிக்கு இருந்த மூன்று மார்பில் ஒன்றை மறைந்து போக செய்து அதே பெண்ணை அவனுக்கு திருமணம் செய்ய அருள் பாலித்து குழந்தை செல்வமும் அருள் பாலித்தவர் இந்த பெருமாள். இதனால் இந்த கோவிலில் பெருமாளை வழிபட்டால் காதல் திருமணம் வெற்றிகரமாக நடைபெறுகிறது. சிறந்த மக்கள் பேரும் அமைகிறது. உடல் குறைபாடு இருந்தாலும் அதனையும் போக்கி ஆரோக்கியமான உடம்பை அருளுகிறார் இந்த சவுந்தரராஜ பெருமாள். பக்தர்கள் விரும்பும் வரங்களை அருளி வரும் இந்த பெருமாளுக்கு வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் அபிஷேகம் செய்து துளசி மாலை அணிவித்து வழிபடுகிறார்கள். ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்ட இங்குள்ள சார புஷ்கரணியில் நீராடி சவுந்தரராஜ பெருமாளை வழிபட்டால் அவர்கள் சூரிய மண்டலத்தை அடைவார்கள் என்பது நம்பிக்கையாக உள்ளது. தோல் நோய்களிலிருந்து நிவாரணம் பெற விரும்புவோர் இந்த கோவிலுக்கு வந்து இந்த பெருமாளை வழிபடுகின்றனர். இந்த திருத்தலத்தில் தவம் புரிந்து ஆதிசேஷனின் விருப்பத்தை பெருமாள் நிறைவேற்றிய தலம் என்பதால் இங்கு வழிபடுவோரின் நாகதோஷம் நீங்குகிறது. நாகை சவுந்தரராஜ பெருமாளை வழிபடுவதால் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ஏற்படுகிறது. செல்வ வளம், சிறந்த கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு போன்ற பலன்கள் கிடைக்கிறது.